இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு அசத்து அசத்திறேன். எங்க பொண்டாட்டிய காணா, கம்பி மேல ஏறி நடக்க போயிட்டாளா? இங்கே நில்லு.
வாவ், என் சாமி கூட்டிட்டு வந்திருக்க.
வீட்டுக்குள்ளே இருந்தா உனக்கு கூச்சமா இருக்கு, உலக நடப்பே உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் வெளியே கூட்டு வந்தேன். நாலு பேரோட நெருங்கி பழகு, அப்பதான் என் கூட நெருங்குவ.
உன் பொண்டாட்டி எல்லாரும் கூட நெருங்கி பழகு சொல்ற.
உலக நடப்ப புரிஞ்சுக்கன்னு சொல்றேன். இவ வேற ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. யோ இங்க வாயா, என்னமோ சொன்னிய எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு. பாத்தியா, மூக்கு மூலியமா ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கேன்.
அண்ணே, நீங்க துணிச்சல்காரு. நேத்து வரைக்கும் தெருவுல வித்த காட்டிட்ட வெங்கட சுப்பமாவ சம்சாரமாக்கி கொண்டாந்துட்டீங்களே.
ஏய், பொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிடாத.
ஏன் நான் கூப்பிடக்கூடாதா? இவங்க தட்டுல நானும் 10 பைசா போட்டிருக்கேன், எனக்கும் கூப்பிடுறதுக்கு உரிமை உண்டு.
அட பாவிங்களா, தட்டுல போட்டவனுக்கெல்லாம் உரிமை இருக்குனா நான் எதுக்குடா கட்டிட்டு வந்திருக்கேன்? சுப்பமானு கூப்பிடாத.
வேற எப்படி கூப்பிடுறது?
அண்ணி
அண்ணி அண்ணி அண்ணி.
ஓ ஓ
விட்டா குடும்பம் நடத்துருவான் போல இருக்கு. ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
யாருக்கு?
அன்னிக்கு.
அன்னிக்கு. அன்னைக்கு 2 கொத்து பரோட்டா போடு.
அந்த பக்கம் உட்காரு. இந்த பக்கம் வா. விட்டா இவன் குடும்பம் நடத்திடுவான் போல இருக்கே. எப்படி
மச்சான், நம்ம கடையில கடன் சொல்லி சாப்பிட்ட கந்தசாமி அந்த போறான் பாருங்க.
கூப்பிடுறா.
கந்தசாமி, கந்தசாமி.
ஐயோ, என்ன கேளுப்பா? சுப்பம்மா, சுப்பம்மா, ஐயோ, டீ கடைக்கு முன்னால பல்ட்டி அடிச்சு என் மானத்தை வாங்குறாளே. டேய், விசில நிறுத்து. அம்மா, கொத்து பரோட்டாவை நிறுத்தும்மா. டேய், விசில் அடிக்காதடா.
நானு
விக்கிரமாதித்தன் உயிர் கிளியில இருக்கிற மாதிரி இவ பல்ட்டி அடிக்கிறது உன் வாயில இருக்கு.
என்னன்னே சொல்றிய?
வித்தக்கார பொண்ணாச்சே, விசில் அடிச்சா டும் டும் சத்தம் கேட்டா இவ பல்ட்டி அடிப்பா.
சுப்பிரமணியம் என்ன, இனிமே நீங்க வித்த காட்டியே பொழைச்சுக்க என்ன?
டா கிண்டலா?
சுடுதண்ணி.
ஐயோ ஐயோ, உன்னை ஏன்டா இங்க வச்ச? உன்னை முட்டையில அடிக்கிறேன். முட்டை
சட்டை சட்டை முட்டை சட்டை.
முட்டையில அடிக்கிறேன்டா, முட்டையில அடிக்கிறேன். தலைய பாரு, யானை முட்டை மாதிரி.
ஐயோ, எப்படி இருந்த குடும்பம் இப்படி ஆயி போச்சே. லட்ச ரூபாய் தான் கேட்டேன், அதுக்கு ஒரு டோலக்கையும் வளையத்தையும் கையில கொடுத்துட்டு போயிட்டானே.
உன் பேராசை பெரும் நஷ்டமாய் போச்சு.
இங்க பாரு, எது நடக்க வேண்டிய நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. அக்கா, முகூர்த்தத்துக்கு அப்புறம் ஒண்ணு நடக்குமே, அது நடக்கவே இல்லை.
என்ன ஐயோ, அதையும் நடக்க விடாம பண்ணிட்டாளா? ஏண்டி இங்க உட்கார்ந்து சவுடாலா திங்கலான்னு பாக்குறியா? உனக்கு நான் வடிச்சு கொட்டணுமா? போ, போ வேலை பாரு போ.
ஓ
டேய், இன்னொரு வாட்டி ஆகும்னு சொன்னேன் அந்த வாய் அப்படியே அறுத்து விடுவேன், அறுத்து.
அக்கா, அப்புறம் அது பெரிய ஓவாயிரும்.
இந்த பாரு, உன் புருஷ துணி எல்லாம் துவைச்சு போடு போ.
ஓ
இவ வாயை அறுக்கணும்.
என்ன ஆர்த்துருவன் குர்த்துருவன் சொல்லுத்து
நீ வந்திருக்கீல்ல, கோழி அறுத்து விருந்து வச்சிருக்காங்க.
மகளே.
ஓ
நிறுத்தியா, வந்துருச்சு ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்த ஜந்து.
நான் ஆப்பிரிக்கானா நீ உன் தம்பி இருண்ட ஆப்பிரிக்காவோ?
இது பாரு, வந்த இடத்துல வாய் நீளக்கூடாது. நீளிச்சு இருப்பு சட்டியை காய வச்சு இழுப்படி இழுக்காமா.
என்ன சம்மத்தியம்மா, சூடா சூடா சொல்லுத்து.
ஐயோ, சம்மந்தி சம்மந்தின்னு சமமா வந்துட்டானே.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. சமமா வந்தான்னா குறுக்க வந்தான்னா? அக்கா, என் பொண்டாட்டிய பத்தி எடுத்து சொல்லுக்கா.
சொல்றேன்டா. எப்பா, உன் பொண்ணு இருக்காளே, வீட்டுல ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறா.
அதுவா முக்கியம்? முதலிரவை பத்தி எடுத்து சொல்லுக்கா.
முதலர்வுன்னா என்ன சாமி?
கிழிஞ்சது போ. அதுக்காக முதலிரவை முன்னால நடத்தியா காட்ட முடியும்? தம்பி எடுத்து சொல்லுப்பா.
சொல்லி தொலைக்கிறேன். யோ, உன் பொண்ணு சரியா நடக்கலையா?
நடக்கலையா? என் பொண்ணு கம்பி மேல நல்லா நடக்குமே. கம்பியை கட்டிப்பாரு, எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்க சொல்றேன்.
போயா கருமுட்டை, உன் சம்சாரத்துக்கு உனக்கும் குழந்தை பிறந்துச்சுல, அந்த மாதிரி விஷயம் நடக்கலையா?
ஓ,
ஓ மட்டும் தெரியுதா?
அப்பா, இந்த ஓ வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு. சொல்லையா?
நம்ம பொண்ணு அடுத்தவங்க சொன்ன வேலையை செய்யணும்னா டோலக்கு அடிக்கணும் சாமி. இப்ப பாருங்க, ரெண்டு தட்டு தட்டுங்க.
அடிக்க சொல்லு. யோ, எங்க அக்காவை தட்ட சொல்ற?
உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்?
பாத்திரம் கழுவணும்.
குடும்பம் வெங்கட சுப்பம்மா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? பாத்திரம் விளக்க சொன்னாங்க.
யோ, ஓ, நிறுத்து நிறுத்து. அக்கா, இப்ப பாத்திரம் விளக்குறதா அக்கா முக்கியம்? என் முதலிரவு என்ன ஆச்சு?
முதல்ல விளக்கட்டும், அப்புறம் சொல்றேன்.
சரி
அடி,
சுப்பம்மா, நீ அங்கே நான் இங்கே, எப்படி வா. தம்பி வாசிடா. என்ன இங்க வந்து படுத்துட்ட? சுப்பம்மா, அப்படியே படுத்திருந்தா அதெல்லாம் எப்படி? தம்பி வாசிடா. என்ன இந்த நேரத்துல நிறுத்திட்டான்? தம்பி வாசிடா. ஐயோ
வெங்கட சுப்பம்மா, பாத்திரம் விளக்கியாச்சா?
ஓ, வெல்கியாச்சு.
பாத்தீங்களா சாமி, நம்ம பொண்ணு டோலக்கு அடிச்சா பம்பரமா ஆடும்.
இவ வேலை செய்யறதுக்கு ஒன்னனுக்கு நான் டோலக்கு வாசிக்கணும்னா அது இந்த வீட்டுல நடக்காது. அடியே, மரியாதையா போயிடு. உன்னை எவன் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தானோ அவனை இழுத்துட்டு போட வேண்டியதான்.
யோ, டோல கடிக்காம வேலை செய்யறதுக்கு வேற வழியே இல்லையா?
ஓ, வேற வழியே கிடையாது. இது எங்க சட்டம்.
சட்டத்தை மாத்துங்கய்யா.
நாங்க மாற்றவே மாட்டோம்.
என்னய்யா நாட்டுல எத்தனையோ தடவை சட்டத்தை மாத்துறாங்க, நீங்க மாத்தக்கூடாதா? அக்கா, அப்படியே இங்க போனாலும் படுக்கிறதுக்கு தலையணி இல்லக்கா.
ஓ, தல்காணி இல்லாம படுக்கிறதுக்கு நான் சொல்லிட்டாரேன்.
அப்படியே படுத்தாலும் நாத்தம் பொறுக்க முடியலக்கா.
அது முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும்.
நாத்தமா?
சுமாரா உன்னால லட்ச ரூபாய் போச்சு. நீ இங்க இருந்த உன் தம்பிக்கு வர லட்ச ரூபாய் போயிடும். முதல்ல போ வெளியே.
அக்கா, தம்பிக்கும் ஒரு களக்குத்தாடிய கட்டி வச்சு நம்ம குடும்பத்தையே கம்பி மேல ஏத்துவேன்.
அப்போ நாங்க போயிட்டு வர்றோம். ஓ.
ஓ போச்சு போச்சு, லட்ச ரூபாய் போச்சு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஓ, மேலே ஆகாசம் கீழே பூமி, கர்ணம் தப்புனா மரணம் சாமி. இதெல்லாம் எதுக்காக? ஒரிசான் வயிற்றுக்காக. எல்லாரும் பார்த்துட்டு 5 பைசா 10 பைசா மட்டும் போடுங்க. என்ன மாதிரி 50 ரூபா போட்டு மாட்டிக்காதீங்க. அப்புறம் கடைசியில டோல்கி வாசிப்பீங்க.
பாத்தியாடா?
அண்ணே அண்ணே அண்ணே, பாத்தியாக்கா அண்ணன் பேசவே மாட்டேங்கிறாரு.
தம்பி, நீ சொல்லுவியே அண்ணன் அடிச்சு அடிச்சு பேசுவாரு, அடிச்சு அடிச்சு பேசுவாருன்னு, அது இதுதான்டா.
எல்லாம் ஒன்னால வந்தது. அப்பவே அண்ணனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருந்தா அண்ணன் இந்த கதைக்கு ஆளா இருப்பாரா?
அக்கா, உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமையே.
டேய் சும்மா இருடா, உன் நிலைமைதான் இப்படி ஆயிப்போச்சு. எப்பா, உனக்கு பாக்குற பொண்ணுக்கு நான் வரதட்சணை கேட்க மாட்டேன். என் நகையெல்லாம் அவளுக்கு போட்டு வீட்டுல கூட்டியாந்து மகாராணி மாதிரி பாத்துக்குவேன்.
அக்கா, என்ன மாதிரி தம்பிக்கு வரதட்சணை கேட்ட எனக்காவது டோலக்கு, தம்பிக்கு ட்ரம் தான்.
அக்கா, நம்ம சொந்தக்காரவங்க பார்த்துட்டு சும்மா போக கூடாது. 10 பைசா போட்டு போவோம்.
தொழில மதிக்கிறான் தம்பி.
இனிமே உனக்கு கம்பி தான்.
சுப்பு சாமியோ, கர்ணன் தப்புனா மரணம். இதெல்லாம் எதுக்காக? அரசான் வகுத்துக்காக, அரசான் வகுத்துக்காக.